அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த உணவில்லாமல் வாழும் கலையினுடைய உங்களுக்கு தொடர்ச்சி பாடம் 29 ஆங்கிலத்தில் அந்த நாசா விண்வெளி விஞ்ஞானிகள் என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கிறது நான் ஒரு ஆங்கிலத்தில் இருக்குது, நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். 29ஆம் பாடத்தில் இது பரிணாம அறிவியல் சித்தாந்தத்தை பயன்படுத்தி தான் இது செய்ய முடியுமே தவிர, வெறுமனே ஆசிரியர் இல்லாமல் இந்த புத்தகத்தை படிக்காமல் ஆராய்ச்சி பண்ணாமல் கடந்த 2000 ஆண்டுகளாக யோகம்னா என்ன, மனம்னா என்ன, எந்த ஆராய்ச்சியும் பண்ணாமல் யார் எது சொன்னாலும் தப்பு. நான் வந்து காலையில் ஒரு உணவு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி காலையில் உணவு சாப்பிட்டேன், அது உணவுங்கிறது எந்த அளவுக்கு, எந்த குறைவு, எந்த மிகுதி என்பது எந்த அளவுமே கிடையாது. இந்த மனம்தான் அது முடிவு செய்கிறது. நான் வந்து ஏதாவது ஒரு அவுள் சாப்பிட்டாலும் சரியே, அது ஒரு சாதாரண உணவு, மனிதன் கண்டுபிடிச்ச அவுள், எல்லாமே மனிதன் கண்டுபிடிச்சது தான். உணவு மனிதன் கண்டுபிடிச்சது தான். மனிதன் தான் உணவு உற்பத்தி பண்ணுறான், அதை சமைக்கிறான், சாப்பிட்றான், உற்பத்தி பண்ணுறான். அப்போ மனிதன் கண்டுபிடிச்ச உணவு என்பது வேறு, இயற்கை ஆற்றல் என்பது வேறு. இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சை பழம் சாப்பிட்டாலும் அது மனிதன் கண்டுபிடிச்சது தான். இப்போ சாதாரண உணவு உணவும் சாப்பிட்டாலும் சரி, மனிதன் கண்டுபிடிச்ச எத்தனை லட்சம் மனிதன் கண்டுபிடிச்ச உணவுகள் கோடிக்கணக்கில் இருக்குது. எல்லாமே மாவுச்சத்து அடிப்படை கொண்டது தான். மாவுச்சத்து வெறும் மாவு மட்டும் இல்லை, சுவை கண்டுபிடிச்சது மனுஷன் தான். 6 சுவை கண்டுபிடிச்சது உப்பு, புளி, காரம், இதெல்லாம் உப்பு, புளி, காரம், இனிப்பு, புளிப்பு, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, கைப்பு, இப்படிலாம் ஆறையும் கண்டுபிடிச்சது மனுஷன் தான். அறுசுவை கண்டுபிடிச்சது மனுஷன் தான். அப்போ அந்த அறுசுவை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஐந்தாம் அறிவு. நாக்கில் தான், அந்த நாக்கில் வச்சு தான் இது ஒரு லேப் மாதிரி செய்யும். ஆக இதை வைத்து கொண்டு தான். அப்போ நமக்கு ஜீரநீர் சுரந்துக்கிட்டே இருந்ததுன்னா நினப்பெல்லாம் இதில் தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ எப்போ பார்த்தாலும் உணவுலேயே தான் இருக்கும். காரணம் அதுதான் உங்களுக்கு எளிமையானது. மனிதனை அடிமையாக்குறது அது வந்து சாராயம் எப்படி மனிதனுக்கு ஒரு வகையான மயக்கத்தை தர, உணவு மயக்கத்தை தந்துட்டு, உணவுனா மயக்கம் தான், அது எந்த சந்தேகம் கிடையாது. அதில் நம்ம வந்து அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம பரிணாம அறிவியலில் வந்து நம்ம பேசலாம். 1 கோடி பேர் முயற்சி பண்ணாலும் கோடியில் சிலர் தான் இது வெளியே வர முடியும். நானும் அதை முயற்சிக்கிறேன், சரிங்களா? இப்போ உணவு என்பது மரியாதை தான். அது வந்து அதனால நமக்கு பல்லு விளக்குறோம், நோய் வருது, கொடுமை வருது. இது காரணமே ஜீரநீர் தான். ஜீரநீர் வந்து இயற்கையினுடைய தவறான படைப்பு தான். அது மனிதனாக மாறுகின்ற பொழுது அது புரியுது, ஓ இது தேவையற்றதாக இருக்கிறது, எச்சமாக இருக்கிறதுன்னு புரியுறான். அப்போ ஐந்தறிவுலே இருந்தால் புரியாது, புலன்களிலே தின்ட்டு இருந்தால் புரியாது. பகுத்தறிவு நம்ம பயன்படுத்துறதும் இல்லை, சரிங்களா? அப்போ பகுத்தறிவு ஒரு வலிமையில் தான் ஆறாம் அறிவினுடைய வலிமையில் தான் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்க முடியும். ஆறாம் வகுப்பை திறம்பட முடித்தால் தான் ஏழாம் வகுப்பு போக முடியும். அப்போ ஆறாம் வகுப்பை வைத்து தான் ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ வெள்ளையர்கள் இந்த ஆராய்ச்சி பண்ண முடியல. அதனால தான் தமிழ்நாட்டில் எல்லாரும் தற்கூரிகளாக எல்லோரும் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் யோக மார்க்கத்துக்கு அத்தனை பேர் தற்கூரிகள் தான். ஏன்னா இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஐந்தாம் அறிவை தாண்டி பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவு தான் பேசணும். இப்போ நாசா விஞ்ஞானிகள் என்ன பண்ணியிருக்கான்னு மட்டும் பார்ப்போம். அவர் பேர் ஹீரரத்தன மனைக்குன்னு பேர். அவர் பேர் ஹீரரத்தன மனைக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது.
New Delhi Wednesday August 28/2, page number 10. WW Times of India by Satish, by Shyam Prakash, Times நியூயார்க்கில் வந்தது. இது வந்து 2002 வந்தது. யாரை பற்றி? ஹீராத்ன மணிக்குங்கிற ஒரு விஞ்ஞானி பற்றி, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் தான். அவரை பற்றி அந்த புத்தகம் வந்து அது இதில் போட்டாச்சு. 2002 டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது, பேஜ் நம்பர் 10. அதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதுக்கு பேர் ஹீரா ரத்ன மணிக் ஹெச்ஆர்எம் பினாமினன்னு பேர். HRM phenomenon by NASA. Google சர்ச்சில் போய் HRM phenomenon sun gazing man, HRM phenomenon sun gazing man tested by நாசான்னு போட்டால் வந்துடும். அதில் sun gazing man by NASA, sun gazing man, கேசிங்னு சாப்பிடுதல், சன் கேசிங்னு சூரியனை சாப்பிடுதல். இப்போ நமக்கு தேவை ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நானோ வினாடிக்கும் நமக்கு 300 வாட்ஸ் சக்தி தேவை. நம்ம பசிக்காக என்ன பண்ணுறோம், சில நேரத்தில் பசிங்கிற உணர்வுக்காக நம்ம ஏதோ ஒரு மாவுச்சத்தை போட்டுக்கிறோம். அது வந்து 5 மணி நேரத்துக்கு இந்த போதைப் பொருள் தந்துடுது. அதாவது ஏற்கனவே நமக்கு சக்தி வந்துக்கிட்டு இருக்குது, அந்த சக்தி உணராமல் செய்வது இந்த போதைப் பொருள். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சக்தி இல்லாத வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த சக்தி உணராமல் செய்வது போதைப் பொருள். நான் ஒரு மிட்டாய் சாப்பிட்டாலும் சரியே, ஒரு பிடி அன்னம் சாப்பிட்டாலும் சரி, அது போதையாக மாறிவிடுகிறது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கு முன்னாடி ஒரு விளக்கு பிடிக்கிற மாதிரி. சூரியன் எரியிறது நமக்கு கவலை இல்லை, இந்த விளக்கு எரியுதா அப்படிங்கிறத கேள்வி. விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம பூமியே வெளிச்சமாக இருக்குன்னு நினைக்கிற மாதிரி, இப்போ கிணற்று தவளை மாதிரி தான். இப்படி தான் நம்ம 2000 ஆண்டாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது மனிதன் கண்டுபிடிக்கப்பட்ட விளக்கை வச்சு தான் பாட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். ஆக இதுக்கு விளக்கம். அப்போ இந்த உணவு கட்டுப்பாடுங்கிறது எந்த அளவுக்கு உணவு கட்டுப்பாடோ அந்த அளவுக்கு குறைச்சி கொள்ள முடியும். அப்போ மிச்சம் இருக்கிற சக்தி எங்கிருந்து வருது? அப்போ உடம்பு நடுநிலை பெற்ற உடலாக மாறணும். அந்த நடுநிலை பெற்ற உடலாக மாறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். Ahmedabad, it may sound uncanny, but the 64 years old Gujarati mechanical engineer Heeraratna Manek, பேர் ஹீரரத்ன மணிக்கு, அவர் பேர் ஹெச்ஆர்எம் பேர். Who survived for 411 days on boiled water and sunlight is now helping to Americans develop a technique to enable cosmonauts to go without food for long period. நீண்ட காலம் விண்வெளியில் பயணம் செல்வதற்காக நாசா விஞ்ஞானிகள் உதவுவதற்காக போகிறாரு. இதுதான் விஷயமே. இப்போ நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா மருத்துவரோட உதவி இல்லாமல் ஆராய்ச்சி பண்ண முடியாது. வெறுமனே நாசா விஞ்ஞானிகள் இன்ஜினியர் மட்டும் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அப்போ medical expert, medical scientist, medical expert. அந்த மெடிக்கல் எக்ஸ்பர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரி எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லுவாங்க. மிஷின் டூலை வச்சு கொண்டு ஆராய்ச்சி பண்ணுறது, கார்டியாலஜி, நெப்ராலஜி, நியூராலஜி, அப்புறம் ரேடியோ ஸ்கேனு, அப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேனு, இப்படி பல்வேறு வகையான அது மெடிக்கல் இன்ஜினியரிங் எக்யூப்மெண்ட் இல்லாமல் இன்றைக்கி லேட்டஸ்ட் மெடிக்கல் இன்ஜினியரிங் எத்தனையோ வந்துருச்சு. கடை top most science MRI scan கூட வந்தாச்சு. அதை வச்சுலாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ ஹியூமன் பாடியை வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனை வைத்துக்கொண்டு உள்ளே என்ன இருக்குன்னு தான் கண்டுபிடிக்கும் தவிர ஹியூமன் பாடி எப்படி இயங்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அதுதான் நம்ம விண்வெளி சக்தி, ஆகாய சக்திங்கிறோம். ஆனால் கடவுள் சக்தின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னா இயற்கையாக மனிதனுக்கு பரிணாமத்திலே சக்தியை வந்து வெளியிருந்து எடுத்துக்கொள்ளுங்கிறதுங்கிறதான் விஷயமே. அதைத்தான் ஹீரரத்ன மாணிக்கங்கிறது வந்து சூரியன்லேருந்து சக்தி வருதுங்கிறாரு. இதைத்தான் அருணாள் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது சக்தியை வந்து இப்போ நான் சக்தியை வந்து காற்றிலிருந்து எடுத்துக்குது, நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றுது அப்படின்னு அவர் சொல்கிறார். சரியா? அதை பற்றி பேசுவோம். The American scientists are trying to involve a technique that can perhaps help mankind undertake long space travel without bothering to pack the spaceship with food, as there is no dearth of sunlight up there. அந்த சூரிய சக்தியிலேருந்து வாழ முடியும்னு சொன்னோன்னே அப்போ வந்து நம்ம சூரிய சக்தியில் வாழ முடியும். அப்போ அந்த பசித்தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துங்கிற சயின்ஸ் இன்னும் அங்கே வரல. இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி நம் அடுத்த நிலைக்கு போனால் இதை தெரிஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? சரி. All this may seem just a flight of fancy as of now, but for journey to Mars and beyond, the space scientist may find surviving on sunlight a handy tool. ஆக அந்த ஹேண்டி டூலாக இருக்குது அப்படின்னு அவங்க விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. Kozhikode based Manek undertook his record breaking feast of sunlight at Ahmedabad between January 1, 2000 and February 15, 2001. Impressed by this logic defying feat, a team of eight US doctor and scientists, including an ophthalmologist, neurologist, Ayurveda expert, acupuncture specialist, yoga researcher and physical psychiatrist are now examining him. அவங்கள ஆராய்ச்சி பண்ணிட்டு வர்றாங்க. There are three phase of the study. There are மூணு வகையில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. There are three phase of study. The US doctor have completed phase one, wherein they did a thorough study. They did a thorough study of his of body with all the latest equipment. On the latest equipment. The second phase of fasting is on, says city-based neurophysician Dr. Sudhir Shah, who has been appointed advisor and consultant to the US team. US டீமுக்கு ஆலோசகராக இவர் நியமிக்கப்படுகிறார். கரண்ட்லி வில்லிங்டன், கரண்ட்லி நடப்பில், கரண்ட்லி தற்போது, கரண்ட்லி வில்லிங்டன் டெலிவர், அதாவது 2002இல் வந்ததை இது இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ்டு அட்டு 2002. அதான் விஷயமே. That is the point. Currently Wellington, Delaware, Manek has been fasting for over 2 month.
2 மாதம், அது ஏற்கனவே 400 நாட்கள் 500 நாட்கள் இருந்தாலும் கடுமை, இந்த ஆராய்ச்சிக்காக 2 மாதம் எங்கேருந்து காட்டியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, at America, at space study centre, சரிங்களா? At America, in America at space study centre, that's all. Manek was invited to US doctor US earlier this June under project HRM, under do project HRM to study his fasting technique. The team is studying subtle energy under experiment with the solar, thermal and hydro energies in human subject. A panel of 20 doctor headed by Shah, panel of 20 doctor headed by Shah. அதாவது 20 பேர் கொண்ட ஒரு குழு தான் அது. அதுக்கு குழு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த doctor headed doctor Sudhir Shah, அவர் கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட். அவர் தான் அந்த 20 பேர் கொண்ட குழுவுக்கு தலைவராக போடுறாங்க. A panel of 20 doctor headed by Shah include general practitioner Prakash Doshi and PG Shah, surgeon KK Shah, endocardiologist Naveen Shah, neuro radiologist Georgia Sataria had monitored Manek fast in Ahmedabad. சரிங்களா? They had scanned his body with a magnetic resonance imaging, means MRI, before and after fast, in addition to carrying out of plethora of test இது பண்ணுறாங்க. Finally, Shah tries to the science behind prolonged fasting. Perhaps his body is undergoing chronic adaptation, learning to survive on very few calorie as compared to 1800 calorie a day requirement for normal person, believes the neurophysician. The most amazing part of Manek, the most amazing part of Manek fast was that he was physically active and carried out of all normal activities. On the 404th day of the fasting, he climbed the Palitana hill, and believe me, he was faster than many who were eating plenty, says Sudhir Shah. அந்த ஷே சுதீர் ஷா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நல்ல சாதாரணமாக நல்லா சாப்பிட்றவங்களை காட்டிலும் இவர் வந்து இந்த ஃபாஸ்டிங்கில் இருக்கிறப்ப நல்ல வேகமாக நடந்தாருங்கிறாரு. இதுதான் மீண்டும் நான் சொல்கிறேன். Again I tell the result, final result. Again I tell the final result for you.
Shah, அந்த Sudhir Shah finally he announced the project report. Finally he announced the project report that says Shah tries to explain the science behind prolonged fasting. Perhaps his body is undergoing chronic adaptation. Perhaps his body is undergoing chronic adaptation, learning to survive on very few calories. As compared to 1800 calorie a day requirement for normal person. Believes a neurophysician. The most amazing part of Manek fast was that he was physically active and carried out of normal activity. On the 404 day, அதாவது சாதாரண உணவை சாப்பிட்றவங்க காட்டிலும் எல்லாரும் நார்மலாகவே நல்லா வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறது யாருங்க? மருத்துவர்கள். அப்போ மருத்துவ ஆராய்ச்சிக்கு முன்னாண்ட தான் நம்ம இதை செஞ்சு காட்டணுமே தவிர வெறுமனே வந்து உணவெல்லாம் இருக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறது எத்தனையோ பேர் பேசிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அர்த்தமே கிடையாது. யோகிகள் என்ன பண்ணாங்கங்கிறத வச்சுட்டு நாம் வந்து ஃபைனலாக ரிசல்ட்டுக்கு வரோம். நாம் சொல்கிறது பரிணாம அறிவியல் இருந்து காட்ட முடியும். இந்த படிப்படியாக இந்த புத்தகத்தில் என்ன சொல்லுதோ அதன்படி தான் இருந்து காட்டணுமே தவிர என்கிட்ட அரைகுறையாக படிச்சுட்டு போனவங்க இல்லை, ஆயிரக்கணக்கு இருக்கிறாங்க. ஒருத்தருக்கும் இந்த ஞானமே கிடையாது. இந்த புத்தகத்தை காட்டி பேசுறதே கிடையாது. இந்த புத்தகத்தை பற்றி படித்தேன், இதில் இப்படியெல்லாம் சொல்லப்படுது, என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறத விட்டு போட்டு ஏதோ எந்த அறிவும் இல்லாத தான் இருக்காங்க. அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ பள்ளிக்கூடத்தில் ஒருத்தர் படிக்கிறான்னா 39 பேர் முட்டாளாக இருப்பான், ஒருத்தர் அறிவாளியாக இருப்பான், அவன் தான். அந்த மாதிரி தான் இது இயற்கை தேர்வு முறை தான். இது மனம் சம்மந்தப்பட்டது, இது மனமும் உயிரும் சம்மந்தப்பட்டது. ஏன்னா பசி என்பது பரிணாமத்தினுடைய எச்சமாக இருக்கிறது, அது வந்து ஒட்டுக்கொள்ளுக்கு அடுத்தபடியாக இருக்கிறதுன்னு சொல்ல தெரியாது. ஏன்னா விஞ்ஞானமே தெரியாதவங்க தான் இந்த புத்தகத்தை அவங்க படித்தவங்களுக்கு கூட இன்னும் புரிதல் கிடையாது. ஆக புரிதல் ஒன்று அந்த ஆசிரியரோட தொடர்ந்து இருக்கணும், அவரோட கேள்வி கேட்கணும், படிக்கணும். இதெல்லாம் இது இந்தியாவில் முதல் முறையாக வருகிறது. இது பல வகையான எதிர்ப்புகளை தாண்டி தான் வளர்கிறது. இப்போ வந்து மெல்ல மெல்ல என்னென்னா இப்போ கூகுளில் இதை பேசிகிட்டு இருக்கிறனால மாணவர்களாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ உலக அளவில் போய் உலக அளவில் ஒரு 10,000 பேர் உருவாக்கினா போதும், அவங்க தான் நமக்கு தேவையே தவிர இந்த மற்ற சாதாரண மக்கள் நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா இயற்கையின் விருப்பமே வந்து சிலரை முயற்சி பண்ணுறவனுக்கு தான் கிடைக்கும், மற்ற யாருக்கும் கிடைக்காது. ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயிற்றுபவர். யார் தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். இதுதான் பரிணாம அறிவியல். எந்த பரிணாம அறிவியலில் வந்து ஒரு விலங்கானது தன்னை தொடர்ந்து முயற்சி செய்கின்ற பொழுது அதை மாற்றிக்கொள்கிறது. அதே போலத்தான் இதை தொடர்ந்து சுத்த பாருங்க, நாக்கை நீட்டினோம்னா அந்த கடுமையான மஞ்சள், என்னது கடுமையான மஞ்சளோ கடுமையான வெள்ளை இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து எலுமிச்சாறு சாப்பிட்ருக்கேன். இந்த எலுமிச்சை சாறு கூட நாக்கில் மஞ்சளாக படியுது. எலுமிச்சம்பழம் உங்களுக்கு தெரியும். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சிறிதளவு கொஞ்சம் டீ தூள் போட்டிருப்பீங்க. டீ தூளை பார்த்தா அந்த கசப்பு, மஞ்சள் கசப்பு இருக்கும். அது இப்போ படிச்சிருக்கு. இப்போ நான் காலையில் என்ன பண்ணேன், 2 தடவை எலுமிச்சை டீ சாப்பிட்ருக்கேன். இதான் என்னோடய உணவு. சரியா? அப்புறம் இந்த வேக வைத்த காளான் இருக்குல்ல, 2 சாப்பிட்ருக்கேன். வேக வைத்த காளான் உங்களுக்கு தெரியும், இந்த மொட்டு காளான். அதை என்ன பண்ணோம்னா அப்படியே வேக வச்சு வாங்கிட்டு வந்து நான் ஒரு 4-5 காளான் சாப்பிட்டேன். அதான் என்னுடைய உணவு. அது காலையில் வெளிக்கு போயிடும். இதான் விஷயமே. நான் அந்த காளான் விருப்பப்பட்டேன் சாப்பிட்டேன். அந்த காளானுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை. இந்த காளான் என் உணவு பாதை தூய்மை செய்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுதான் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அந்த 29ஆம் பாடம் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம். சந்தேகம் இருக்குன்னு கேட்கலாம்.